தருமபுரி மாவட்டத்தினுடைய நாம் தமிழர் கட்சி பொறுப்பாளர்களே, தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த அவல நிலையை கண்டித்து தருமபுரி மாவட்டத்தினுடைய தலைநகரில் தலைமை தாங்கி நடத்தி கொடுக்க வருகை தந்திருக்கும் மாநிலத்தினுடைய குருதிக்கொடை பாசறை செயலாளர் அருமை அண்ணன் அரிமா செந்தில்நாதன் அவர்களே மற்றும் ஏனைய நாம் தமிழர் கட்சி பொறுப்பாளர்களுக்கு எனது முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, வழக்கமாக நாட்டில் நடைபெற இருக்கின்ற அனைத்து நிகழ்வுகளுக்கும் ஆட்சியாளர்கள்தான் காரணம் என்று ஐம்பது ஆண்டு காலமாக அனைத்து கட்சிகளும் பேசிவிட்டு நடைபெற இருக்கின்ற இந்த கொலைகளுக்கும் சட்ட ஒழுங்கு சீர்கேட்டு சம்பவத்திற்கும் நிரந்தரமாக இதுவரை எந்த தீர்வையும் சொல்லாமல் ஏறத்தாழ அறுபது ஆண்டு காலமாக மாறி மாறி ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற ஆட்சியாளர்களுக்கும் நாங்கள் தான் இந்த ஆட்சியை தாங்கி பிடித்துக் கொண்டிருக்கிறோம், ஆட்சிக்கு முற்றும் முழுவதுமான ஒத்துழைப்பை தந்து கொண்டிருக்கிறோம் என்ற எதிர்கட்சிகளுக்கும் கூட இருக்கும் கூட்டணி கட்சிகளையும் வழக்கமாக விமர்சித்துவிட்டு நாங்கள் கடந்து செல்ல விரும்பவில்லை. நாங்கள் நாம் தமிழர் கட்சி மக்களுக்கான நன்மைகளை செய்ய அதிகாரத்திற்கு வர வேண்டும், அதிகார அதிகாரத்தை கைப்பிடித்து மக்கள் நலனை ஈட்ட வேண்டும் என்று அரசியல் களத்தில் நிற்கின்ற இந்த சமகாலத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்து மூன்று ஆண்டுகளில் எண்ணற்ற கொலைகள் வழக்கமாகவே நாங்கள் உற்று கவனித்து வரு வருகை தந்து கொண்டிருக்கின்ற வரை இந்த நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தால் மட்டும்தான் இது போன்ற மக்கள் விரோத செயல்கள், கொலைகளும் கொள்ளைகளும் கற்பழிப்புகளும் நடந்த வண்ணமாகவே இருந்து கொண்டிருக்கிறது. எனவே இதை மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகத்தை கண்டித்து, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை கண்டித்து ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்திவிட்டு கடந்து சென்றே கொண்டிருந்தால் இதையும் மக்கள் வேடிக்கை பார்த்து கொண்டு மீண்டும் வாக்குகளுக்கு காசுகளை வாங்கி அவர்களுக்கே வாக்களித்து அவர்களை வெற்றியடைய செய்து கொண்டே இருந்தால் இது போன்ற நிலைமை நீடித்துக் கொண்டுதான் இருக்கும். எனவே தமிழகத்தில் ஆட்சி மட்டும் மாறக்கூடாது, அடிப்படை அரசியல் அமைப்பு மாற்றமே வர வேண்டும் என்று எண்ணிதான் நாம் தமிழர் கட்சி ஒவ்வொரு தேர்தலிலும் இவர்களோடு கைகோர்க்காமல் களத்தில் நின்று உங்களை நம்பி நின்று கொண்டிருக்கிறோம். கொலை செய்பவர்களை காவல்துறை கண்டுபிடிக்கவில்லை, கொலை செய்பவர்களை காவல்துறை சேர்ந்தவர்கள் தடுக்கவில்லை என்பது மட்டும்தான் நாம் இதுவரை அறிந்திருக்கிற ஒரு சம்பவம். ஆனால் இந்த நாட்டில், இந்த உலக நாட்டில் ஸ்காட்லாந்து யார்டுக்கு இணையாக போலீஸ் தமிழ்நாடு காவல்துறை என்பதை நாம் அறிந்திருக்கிறோம்.
தொண்ணூத்தி ஒன்பது சதவிகித கொலைகளை காவல்துறையால் தன்னுடைய துப்புரவினால் தன்னுடைய தனி திறமையினால் நடக்கின்ற கொலைகளை கூட காவல்துறை தடுத்திருக்கிறது. ஆனால் அதை காவல்துறை இதுவரை மாறுதட்டி நாங்கள் இதை செய்தோம் என்று சொல்லவில்லை. ஏனென்றால் காவல்துறையைச் சேர்ந்த நண்பர்கள், காவல்துறையைச் சேர்ந்த அதிகாரிகள் அரசியல்வாதிகள் கிடையாது. ஒவ்வொரு காவல்துறையில் பணியாற்ற வருகின்ற ஒவ்வொரு காவல்துறையைச் சேர்ந்த இன்று வரை இருக்கின்ற இளைஞர்கள் எப்படியாவது ஒரு சட்ட ஒழுங்கை நாம் காப்பாற்றி விட மாட்டோமா, நாட்டில் நடக்கின்ற இந்த தேவைகளை தடுத்து விட மாட்டோமா என்ற ஒரு எண்ணத்தோடு தான் காவல்துறை பணிக்கு அமர்கிறார்கள். நாம் முற்று முழுவதுமாக இருக்கின்ற காவல்துறையைச் சேர்ந்த அனைவரையும் குறை சொல்ல விரும்பவில்லை. எல்லா இடத்திலிருந்தும் காவல்துறை அவர்களிடத்திலிருந்தும் ஒரு அரசியல் நேர்மையான அரசியல்வாதி அவர்களிடத்திலிருந்தும் பார்த்துதான் இதற்கு முற்று முழுவதுமான மாற்று வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் நாம் தமிழர் கட்சி இன்று களத்தில் நிற்கிறோம். இந்த நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு முட்டுக் கொடுத்துக் கொண்டிருக்கின்ற கூட்டணி கட்சிகளுக்கு நாங்கள் ஒரு அறிவுரையை சொல்ல விரும்புகிறோம். நீங்கள் பல வலையொலி தளங்களில் பல காணொலி காட்சிகளில் நீங்கள் சொல்லுகிறீர்கள், இன்று திராவிட மாடல் ஆட்சி நிற்கின்றது என்றால் நாங்கள் உங்களுக்கு வாக்கு செலுத்தியதால் தான், எங்கள் அமைப்பைச் சேர்ந்த வாக்காளர்கள் உங்களுக்கு வாக்கு செலுத்தியால் தான் நிற்கிறது என்று நீங்கள் சொல்கிறீர்களே, உண்மையிலேயே உங்களுக்கு அது போன்ற ஆற்றல் இருந்தால், அது போன்ற திறமை இருந்தால் இன்று ஆம்ஸ்ட்ராங்கை வெட்டி கொலை கொலை செய்த அன்றே நீங்கள் அந்த கூட்டணியை விட்டு விலகி இருக்க வேண்டும். ஆனால் கூட்டணியை விட்டு விலகுவதற்கு நீங்கள் தந்திரமாக பேசுகிறார்கள் பல அரசியல்வாதிகள் என்று சொல்கிறீர்கள். இன்னொன்று கேட்டார் அண்ணன் திருமாவளவன் அவர்கள், உனக்கு பாஜகவும் வேண்டாம், காங்கிரஸும் வேண்டாம், திமுகவும் வேண்டாம், அதிமுகவும் வேண்டாம், தனியா நின்று என்ன புடுங்க போறேன். நீங்கள் கூட்டணி வைத்திருந்தான் இப்ப கள்ளக்குறிச்சியில் நாற்பது உயிரை பிடுங்கி இருக்கிறீர்கள். நீங்கள் கூட்டணி வச்சுதான் ஒரு தேசிய தலைவர்களுடைய ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலையை தடுக்க முடியாத வேடிக்கை பார்த்து பிடுங்கி இருக்கிறீர்கள். நாங்கள் கூட்டணி வைக்காமலே தனித்து நின்று இன்று தனித்த பெரும்பான்மையோடு தமிழகத்தில் தமிழக மாநில அந்தஸ்து பெற்ற கட்சியாக வளர்ந்திருக்கிறோம் என்பதை உணருங்கள். இதே போன்று நாம் தமிழர் கட்சி முச்சந்தியில் நின்று கத்திக்கொண்டு சென்று விடாது. நாங்கள் கொலை செய்வதை தடுங்கள், கொலை செய்த குற்றவாளிகளை பிடித்து தூக்கிலிடுங்கள், சுட்டுக் கொள்ளுங்கள் என்று சொல்ல போவதில்லை. அதை நீங்கள் செய்து கொண்டுதான் இருக்கிறீர்கள். ஆனால் இந்த கொலை செய்கின்ற கூலிப்படையினராகிய நீங்களும், உங்களுக்கும் ஒரு குடும்பம் இருக்கிறது. நீங்களும் ஒரு மனிதனாக பிறந்து தாய் வயிற்றில் பிறந்து தாய் வயிற்றில் வளர்ந்து இந்த சமுதாயத்தில் சமூக நல்லிணக்கத்தோடு ஒரு மனித உயிர் என்று மனதில் கொண்டு பிச்சை அற்ப காசுக்காக பணத்திற்காக நீங்கள் ஒருவரை வெட்டி கொள்வதை தயவு செய்து நீங்களே உணர்ந்து அதை நிறுத்தி கொள்ளாமல் எந்த விதமான சட்டமும் போட்டு உங்களை தடுப்பது கடினம். ஏனென்றால் இந்த பத்து பேர் வெட்டுறான், உள்ள போறான், அடுத்த பத்து பேர் வருவான், அவன் வெட்டுவான். அதனால இந்த நாட்டில் பிறந்த மனிதர்களுக்கு மனிதர்களும் உயிர்கள் உயிர்கள் தான் அனைத்து உயிர்களுக்குமான அரசியல் பேசுகின்ற எங்களது அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களின் வழியில் நாங்கள் கூட ஒரு சிறு காலத்தில் தவறான வழியில் சென்று கொண்டிருந்தவர்கள் தான். தவறான கட்சிகளில் சாதி அமைப்புகளில் சென்று கொண்டிருந்தவர்கள் தான். நீங்கள் சொல்லியிருக்கிறீர்கள் அண்ணன் திருமாவளவன் அவர்கள், நீங்கள் நான்கு பேருடன் கூட்டணி வைக்காத என்ன புடுங்க போகிறீர்கள் என்று. அண்ணன் திருமாவளவன் அவர்களே, உங்களை நாங்கள் ஒரு காலத்தில் சாதியாக பார்த்தோம், சாதி தலைவராக பார்த்தோம். என்னை போன்ற ஒரு மனிதன் உங்களை கண்டாலே பிடிக்காது. ஆனால் இன்று திருமாவளவன் அண்ணன் எங்கு பேசினாலும், திருமாவளவன் காணொலியில் பேசினாலும் நீங்கள் என்ன கருத்துக்கள் பேசுகிறீர்கள், நீங்கள் எங்கள் அண்ணன் என்று சொல்லுகிற அளவுக்கு எங்களை இந்த சமுதாயத்தில் மாற்றி நாம் தமிழர் கட்சியில் இணைய வைத்து பொதுத்தளத்தில் சாதி கடந்து மதம் கடந்து எங்களை களத்தில் நிற்க வைத்திருக்கிறார் எங்களது செந்தமிழன் சீமான் அவர்கள். அந்த புடுங்களை தவிர நீங்கள் வேற யாரும் எந்த புடுங்களும் புடுங்கலை. அருமையா விட்டு தரீங்க. சட்டம் ஒழுங்கு சீர்கேடுன்னு சொல்றீங்க, தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சரியா இருக்குதுன்னு சொல்றீங்க. உங்களுக்கு நல்லாவே தெரியும் எங்க தப்பு நடக்குது, எங்க சரியா செய்ய முடியாதுன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதே போன்று ஊழல், லஞ்சம், ஊழல், பணம். எப்படி நீங்க ஊழல் வாங்காம இருப்பாங்க ஒரு அரசியல்வாதி? தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியில ஜெயிச்ச மணி நூறு கோடி ரூபாய் செலவு பண்ணியிருக்காரு. அவர் என்ன அவங்க வீட்டில் சொந்த காசு எடுத்து செலவு பண்ணாரா? இல்லை காசு மானத்திலிருந்து கொட்டுச்சா? கட்சி தானே செலவு பண்ணியிருக்கோம். அப்ப நாற்பது தொகுதியில நானூறு கோடி செலவு பண்ண அந்த காசை எங்கிருந்து எடுப்பாங்க? அங்கிருந்து பிறக்குது ஊழல். அப்ப அந்த ஊழல் அங்க எங்கிருந்து பிறக்குதுன்னா நம்ம அந்த காசை வந்து ஏப்பா ஊழல் பண்றதுன்னு கேட்டோம்னா நீ காசை வேணாலும் ஓட்டு போடுன்னு சொல்லுவான். இதைத்தான் நாங்கள் பத்து வருஷமா சொல்றோம். இந்த அரசியல் அடிப்படை அரசியலை மாற்றாம இந்த கொலையே நிறுத்த முடியாது, கொள்ளடிக்கிறதையும் நிறுத்த முடியாது, ஊழல் பண்றதையும் நிறுத்த முடியாது, கள்ளச்சாராயத்தையும் நிறுத்த முடியாது. கள்ளச்சாராயம் காவல்துறை நம்ம கேட்கறது என்னன்னா, உங்களுக்கு எந்த இடத்துலையும் முழு சுதந்திரத்தை கொடுத்தா நீங்க சரியா வேலை செய்வீங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். ஆனாலும் சில நேரத்தில் சில அதிகாரிகள் அவருடைய சட்டத்தை தன் கடமையை சேர்ந்து எந்த விதமான அரசியல் நெருக்கடிகள் வந்தாலும் அதை தாண்டி செய்கிறார்கள் என்பது அனைத்து காவல்துறைக்கும் தெரியும். கள்ளச்சாராயத்தில் நான் அறுபது பேர் இறந்த பின்னாடி நீங்கள் போய் அவங்க கள்ளச்சாராயத்தை பிடிச்சிங்க. அதுக்கு முன்னே அந்த கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் விற்கிறது எந்த போலீஸுக்கும் தெரியாதா? இல்லை இருக்கிற அங்கே இருக்கிற எந்த அரசியல்வாதிக்கும் தெரியாதா? கட்டாயமாக தெரியும். அந்த கள்ளச்சாராயத்தில் அறுபது பேர் செத்த பின்னாடி இப்போ தருமபுரியில் கள்ளச்சாராயம் எல்லாம் இருந்தா, இல்லை தருமபுரி சுற்றி உள்ள கிராம பகுதியில் கள்ளச்சாராயம் எல்லாம் இருந்தா, எல்லா இடத்துலையும் சாராயம் விற்கிறதுன்றது எல்லாத்துக்கும் தெரியும். அதனால தயவு செஞ்சு கள்ளச்சாராயத்தை விற்கிறத தயவு செஞ்சு காவல்துறை அனுமதிக்காதுங்க. ஏன்னா ஏற்கனவே தருமபுரி மாவட்டம் ஏகப்பட்ட கள்ளச்சாராயத்தில் திளைத்து கொண்டிருந்தான். பொன்மாணிக்கவேல்னு ஒரு எஸ்பி சேலத்துக்கு வந்த பின்னாடி இந்த கள்ளச்சாராயம் முற்றும் முழுதுமாக ஒழிந்தது. மீண்டும் அதை தலை தூக்க விடாதுங்க. கள்ளச்சாராயம் மட்டும் இல்லை, கஞ்சா இன்றும் எல்லா இடத்துலையும் கஞ்சா கிடைக்குதுங்க. நாங்கள் காவல்துறைக்கு அழைப்பெடுத்து சார் இந்த இடத்துல கஞ்சா கொடுக்குறோம் குடிங்கன்னா குடிக்க மாட்டாங்க. இதுதான் உண்மை. நாங்கள் சொல்லியிருக்கிறோம். ஆவணம் வச்சிருக்கீங்கன்னா கண்டிப்பாக வச்சிருக்கிறோம். அதனால இனி வரும் காலங்களில் இந்த அரசியல்வாதிகளை பார்க்காதீங்க. தயவு செஞ்சு காவல்துறையை சார்ந்தவர்கள், இருக்கிற அதிகாரத்துறையை சார்ந்தவர்கள் அரசியல்வாதிகளுடைய கட்டளைக்கு ஒரு தயவு செஞ்சு இணங்காதீங்க. நீங்களுடைய சட்டப்படி நீங்கள் உங்களுக்கு காக்கி சட்டம் கொடுத்துருக்கிறது, உங்களுக்கு அரசியலமைப்பு சட்டம் கொடுத்துருக்கிறத செய்யுங்க. என்ன உங்களை பண்ண போறாங்க? ஒரு குற்றவாளி நீங்க பிடிச்சா அதுக்கு அரசியல்வாதி பாதுகாப்பாக இருந்தால் தருமபுரி விட்டு வேற இடம் மாற்ற போறான். வேற ஊருக்கு போனால் அதே வேலை தானே செய்ய போறீங்க, வேற ஒன்றும் பண்ண முடியாதுல்ல, உங்களை எதுவுமே பண்ண முடியாது. அதனால நீங்க சுதந்திரமா செயல்படுங்க. ஒவ்வொரு தமிழ்நாட்டில் உள்ள இளைஞனும் நாம் தமிழர் கட்சியினுடைய இருக்கிற ஒரு த தம்பிங்க என்ன வழியை பின்பற்றாலும் அதை தயவு செஞ்சு பின்பற்றுங்க.
ஏன்னு கேட்டீங்கன்னா, நீங்க காசுக்காக கொலை பண்றீங்க, நீங்க கொலை பண்ணிட்டு உள்ள போற, இன்னைக்கு உன்னை சுட்டுட்டாங்க, உன் பின்னாடியும் ஒரு அக்கா இருந்திருப்பா, உன் பின்னாடியும் ஒரு அம்மா இருந்திருப்பா, உனக்கு பின்னாடியும் ஒரு தங்கச்சி இருந்திருப்பா, உன்னுடைய உன்னுடைய ஒட்டுமொத்த பயணத்தின் பின்னாடி உன்னை நம்பி ஒரு குடும்பம் இருந்திருக்கும். இதெல்லாம் இல்லாமல் எவ்வளோ ஒருத்தன் பிறந்திருக்க மாட்டான். கத்தி எடுத்து நேராக போய் வெட்டுறவன் இதெல்லாம் எந்த விதமான பின்புலமும் இல்லாமல் ஒருத்தன் பிறந்து போய் வெட்டியிருக்க மாட்டான். அதனால் இதை வன்மையாக கண்டிக்கிறோம். அதே போன்று இது ஏதோ ஒரு கவன ஈர்ப்புக்காக நடத்தவில்லை. இதே காலம் உங்களுக்கு நீடிக்காது. ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்ற காவல்துறையை கையில் வைத்திருக்கின்ற முதல்வர் அவர்களுக்கு உண்மையை சொல்ல போனால் ஒண்ணுமே தெரியல, அவருக்கு ஒன்றும் தெரியல. அவருக்கு தெரிஞ்சிருந்தா இதெல்லாம் இந்த மாதிரி சிக்கல்லாம் நடக்காது. காவல்துறையே எத்தனையோ கொலைகளை தடுத்திருக்காங்க. ஆம்ஸ்ட்ராங் கொலையை கொலை பண்ண போறாங்கன்னு தகவல் தெரியுதுதாக தகவல் சொல்லிட்டு இருக்காங்க பொதுவெளியில். அது எந்த அளவுக்கு உண்மை பொய்ன்னு நமக்கு தெரியாது. அதை தடுத்திருக்கலாம். அதே போன்று நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த மதுரை மாவட்டத்தை சேர்ந்த ஒருத்தர் ஓட ஓட நடு ரோட்ல மந்திரி வீட்டுடைய தெருவிலே வெட்டுறான். ஆனா இந்த மீடியாவும் இருக்கு பாரு, நாம் தமிழர் கட்சிக்காரன் ஒருத்தரை வெட்டுனா வெளியே வராது. ஏன் ஆம்ஸ்ட்ராங் வெட்டினது மட்டும் வெளியே வந்துச்சுன்னா, மாயாவதி அவர்கள் தமிழகத்துக்கு வர்றாங்க, நேஷனல் மீடியா நாளைக்கு உலகம் பூராத்தையும் இதை பரப்புவான். இப்போ இங்கே இருக்கிற தமிழ்நாட்டு மீடியா இதை நமக்கு போடலாம் அவமானன்றதுனால தான் ஆம்ஸ்ட்ராங் கொலை கூட இந்த மீடியாக்கள் போட்டாங்களே தவிர மற்றபடி இந்த மீடியாக்களுக்கு சமூக அக்கறையும் மக்களுடைய நல அக்கறையும் எதுவுமே கிடையாது. இதே வந்து பாருங்கன்னா யோசனை பண்ணி பாருங்க, ஒரு அதிகாரி தவறு செஞ்சா, ஒரு காவல்துறை அதிகாரி தவறு செஞ்சா, எங்கேயாவது ஒரு மீடியா ஏதாவது ஒரு மூலையில் எங்கேயா தெரியாமல் தவறு செஞ்சிருந்தா கூட மீடியா போட்டுருவாங்க, தூக்கி போடுவாங்க. அதனால மீடியாவும் சமூக அக்கறை வேணும். நாம் தமிழர் கட்சி காலத்திற்கும் களத்தில் நின்று போராட்டம் மட்டுமே செய்ய போறதில்லை. வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாம் தமிழர் கட்சியை சுற்றி தான் அரசியல். நாம் தமிழர் கட்சி சட்டமன்றத்தில் கால் ஊன்றுவது உறுதி. எங்களது அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் சிம்மாசனத்தில் உட்கார்ந்து முதல்வராக பதவியேற்பது உறுதி. அப்பொழுது இந்த ரவுடிகளும் இந்த கட்ட பஞ்சாயத்துக்காரர்களும் இந்த திமுக அரசியல்வாதிகளும் அதுக்குள்ள உங்களை திருத்திங்க, திருத்தி நல்லா வாழ்றதுக்கு முயற்சி பண்ணீங்க. அப்பெல்லாம் ரவுடின்னு சொல்றதுக்கு ஒருத்தவங்களும் இருக்க மாட்டான். ஏன்னு கேட்டீங்கன்னா, நாம் தமிழர் கட்சியில கட்சி பொறுப்பேற்ற பிறகு காவல்துறை மட்டும் காவல்துறையா இருக்காது. நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற தம்பிகளும் காவல்துறை போலதான் செயல்படுவாங்க. சட்ட ஒழுங்குக்காக மக்கள் பணிக்காக நேர்மையாக செயல்படுவாங்க. அந்த இடத்துல ஒரு சிக்கல் நடந்ததுன்னா உங்களுக்கு கூப்பிட்டு தகவலை சொல்லுவாங்க, முறையாக செய்வாங்க. அதனால் நாட்டில் எந்த சிக்கலும் வராது. இதை நாங்கள் இப்படியே கடந்து போயிட மாட்டோம். மீண்டும் ஒரு முறை அறிவுறுத்துறோம், அந்த கொலை பண்ணுற ரவுடிகளுக்கு திருத்திக்கிங்க. உங்க பின்னாடியும் குடும்பம் இருக்குது, நீங்களா திருந்தா விட்டுனா யாராலையும் திருத்தவும் முடியாது. இல்லைன்னா சட்டம் ஒழுங்கு கையில் எடுக்க வேண்டிய சூழ்நிலைக்கு நீங்கள் போனீங்கன்னா காவல்துறை அவங்க சட்டம் ஒழுங்கு கையில் எடுப்பாங்க. வீணா செத்து குட்டுச்சோறு ஆகி போயிருங்க, ஒருத்தன் கூட வாழ மாட்டீங்க. அதனால தயவு செஞ்சு திருந்துங்க. மற்ற இருக்கின்ற ஆட்சியாளர்களாவது இனி வரும் இந்த ஒரு இரண்டு ஆண்டு காலமாவது இந்த நாட்டை ஒழுங்கா வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணி நம்புறோம். பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.